அதை பற்றி படிக்கிறவங்களுக்கு ஓரியன்டலிஸ்ட் அப்படின்னு பேர். கிழக்கு திசைக்கு அரபியில் ஷர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, ஷர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு திசை வெஸ்ட்டுக்கு வந்து கர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வார்த்தையும் சொல்லலாம், ஷர்க் அப்படிங்கிறத மஷ்ரிக் அப்படின்னு சொல்லலாம், கர்ப் அப்படிங்கிறத மக்ரிப் அப்படின்னு சொல்லலாம். மக்ரிப் தொழுகை சொல்கிறோமே இல்லையா, அது என்ன டைமில் வரும்? சூரியன் மேற்கு திசையில் போய் மறையிற நேரம், அதுதான் மக்ரிப். மக்ரிபுடைய நேரத்தில் வர்றதுனால அதுக்கு மக்ரிப் தொழுகைன்னு பேர். அந்த தொழுகைக்கு பேர் மக்ரிப் தொழுகை. அந்த டைம் அது வர்றதுனால அது மக்ரிப் தொழுகைன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஷர்க் அப்படின்னா ஈஸ்ட், கிழக்கு திசை. கர்ப் அப்படின்னா வெஸ்ட். அதுக்கு இன்னொரு பேர், ஷர்க்குக்கு இன்னொரு பேர் மஷ்ரிக், கர்புக்கு இன்னொரு பேர் மக்ரிப். ஸோ ஈஸ்டர்னஸ் அப்படிங்கிறத மஷாரிகா அப்படின்னு சொல்லுவாங்க, வெஸ்டர்னஸ் மகாரிபா அப்படின்னு சொல்லுவாங்க. மகாரிபா. இவங்க வந்து ஓரியன்ட்டை பற்றி படிக்கிறாங்க, அதனால இவங்களுக்கு ஓரியன்டலிஸ்ட் அப்படின்னு பேர் சொன்னேன் இல்லையா. இதுக்கு இவங்களுக்கு அரபியில் முஸ்தஷ்ரிகீன் அப்படின்னு பேர். முஸ்தஷ்ரிகீன், முஸ்தஷ்ரிகீன். ஷர்க்கை பற்றி படிக்கிறதுனால முஸ்தஷ்ரிகீன். குர்ஆனுடைய டீச்சர்ஸுக்கு எதுக்கு ஓரியன்டலிஸ்ட் பற்றி எல்லாம் முஸ்தஷ்ரிகீனை பற்றி எல்லாம் தெரியணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஈஸ்டனுடைய ரிலீஜன், லாங்குவேஜ், கல்ச்சர் எல்லாத்தையும் அவங்க படிக்கிறாங்க. படித்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அதில் குறை, இது குறை, அது தப்பு அப்படின்லாம் பேசுவாங்க. இஸ்லாமியா வந்து அது ஈஸ்டோடைய ரிலீஜனாக தான் அவங்க பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன செய்வாங்க, அவங்க அரபிக் லாங்குவேஜை படிப்பாங்க, டீட்டெயில்டாக லேர்ன் பண்ணுவாங்க. படிச்சுட்டு குரானை படிப்பாங்க, குரானுடைய தப்சீரை படிப்பாங்க. படிச்சுட்டு இதெல்லாம் குறைன்னு சொல்லுவாங்க. அதில் குரானோட விளக்கத்தில் குறை சொல்கிறதுன்றது ஒரு ரெண்டாம் பட்சம். அடிப்படை என்னென்னா, குரான் அப்படிங்கிறதே வந்து பாதுகாக்கப்படாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிற குரானுங்கிறது ரசூல்லா காலத்தில் இருந்த குரான் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பாங்க. நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியல அப்படின்னா அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்ல தடுமாறிடும். மதரசாலாம் போய் நல்லா ஓதி படித்து குரானை பாடமாக எடுக்கிற ஆட்கள்லாம் கூட இந்த இவங்களுடைய சந்தேகங்களை படித்து தடுமாறி போய் சிலர் இஸ்லாம் விட்டு வெளியேறலாம் போயிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பேருக்கு முஸ்லீமெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்போ குர்ஆன் மேலே என்ன விதமான தாக்குதல்கள் நடத்தப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதில் அடிப்படை தாக்குதல் என்னன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியே இல்லை, அவங்க வந்து பைபிளுடைய ஓல்ட் டெஸ்டமெண்ட் நியூ டெஸ்டமெண்ட்டையும் அரபிக் கல்ச்சரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புது ரிலீஜனை உருவாக்கிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று.
அதையும் தாண்டி அதெல்லாம் வேற ஆங்கிள், பழைய ஆங்கிள். இப்போதைய ஆங்கிள் என்ன அப்படின்னா, குர்ஆனாக இன்னைக்கு நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அது வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து ஒரு 200 வருடங்களுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறாங்க. அதான் இன்னைக்கு நம்ம பார்க்குற குர்ஆன் ரசூல்லா காலத்து குர்ஆன் கிடையாது. அன்னைக்கு இருந்த குர்ஆன் வேற. இன்னைக்கு நம்ம வச்சு நம்மகிட்ட இருக்கிறது ரசூல்லா மௌத்தா 200 வருஷங்களுக்கு பிறகு அன்னைக்கு இருந்த பீப்புளால் உருவாக்கப்பட்ட குர்ஆன். ஆனால் அது ஒரே நாள் உருவாக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிக்கிட்டே வந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற அந்த ஃபார்ம் வந்து அது ஃபைனல் ஃபார்ம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரொம்ப இதை வந்து ரொம்ப அப்பாவித்தனமாக ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் வச்சிருக்கிற குர்ஆன் இருக்கு இல்லையா, இதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து இந்த குர்ஆன்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க? இந்த கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லுவோம்? நாங்கள் நம்புகிறோம் அப்படிங்கிறதா. சரி, நீங்கள் நம்புறீங்க, அது உங்களுடைய இஷ்டம். நான் ஏன் அதை ஏற்றுக்கணும்? இந்த குர்ஆன் நான் சொல்கிறேன், இந்த குர்ஆன் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தது கிடையாது. ஒன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குர்ஆனே கிடையாது அப்படி ஒரு குரூப் சொல்லுது. இன்னொரு பக்கம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குர்ஆனுன்னு ஒன்று இருந்துச்சு, ஆனால் இன்னைக்கு நீங்கள் வச்சுக்கிறீங்களா அது இல்லை, அது வேற அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இதை எப்படி வந்து ப்ரூவ் பண்ணுவீங்க? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில், ரசூலுல்லாஹ் காலத்தில் எது குர்ஆனாக இருந்துச்சோ அதுதான் இன்றைக்கும் நம்ம கையில் இருக்குது. இன்றைக்கி நம்ம கையில் இருக்கிற குர்ஆன் 1400 வருஷமா ஒரே குர்ஆன் தான் அப்படிங்கிறத எப்படி நிரூபிப்பீங்க? அட்லீஸ்ட் அது சம்மந்தமாக வரலாறாவது நமக்கு தெரியணும் இல்லையா? ஏன்னா அவங்க வரலாறுலேருந்து சில பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து போட்டு குழப்புறாங்க. அதை படிச்சு தான் வந்து நிறைய பேர் தடுமாறுறாங்க. அதுக்காகத்தான் இந்த டாபிக் நான் ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 அல்லது 3 கிளாஸஸ் வரும் இன்ஷா அல்லாஹ். அதில் வந்து ஓரியன்டலிஸ்டுகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னென்ன கோணங்களில் வருது, அவங்களுடைய அந்த தாக்குதல்கள் அட்டாக்ஸ் வந்து என்னென்ன கோணங்கள் என்ன ஆங்கிள்ஸ்லேருந்து வருது, இதையெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணி எப்படி அது தப்பு அப்படிங்கிறத வரலாறு ரீதியாக நம்ம பார்ப்போம். இது அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய் குற்றச்சாட்டுகள் கிடையாது. சில விஷயங்களை வந்து வரலாறுலேருந்து தான் எடுத்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்க வைக்கிற ஆங்கிள் வந்து தப்பானது. வைக்கிறது ஃபேக்ட் தான், ஹிஸ்ட்ரி தான். ஆனால் அது அவங்க வைக்கிற ஆங்கிள் தப்பு. பார்க்குற பார்வை தப்பாக இருந்துச்சுன்னாக்கா அவங்க வர்ற முடிவும் தப்பாக தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து அடுத்து பார்க்க போகிற விஷயங்கள் அதுதான் இன்ஷா அல்லாஹ். அதுக்கான பேக்ரவுண்டு தான் நான் இத்தனை கிளாஸஸில் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்ப்போம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குர்ஆன் இறங்குச்சு இல்லையா, அவங்க காலத்தில் அதை எப்படி பாதுகாத்தாங்க, அதை பற்றி லேசாக டச் பண்ணியிருக்கிறோம். அவங்க காலத்தில் எழுதுனாங்க, அதெல்லாம் லேசாக டச் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குர்ஆனுக்கு வந்து வேற வேற ஓதுதல் முறைகள் இருக்குது, வேற வேற கிராஆத் இருக்குது. கிராஆத்துனாக்கா நம்ம என்ன நினைப்போம்? மக்கா ஹரம் ஷெரீஃப்க்கு ஒரு இமாம் இருக்கிறார், ஒரு இமாம் தானே இருக்கிறாரு, 4 பேர் இருக்கிறாங்க. அப்போ 4 பேரும் வேற வேற விதமாக டிஃப்ரெண்ட்டாக ஓதுவாங்க. அந்த 4 4 கிராஆத் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இல்லை, அது எல்லாமே ஒரே கிராஅத்து தான்.
அப்போ கிராத்துக்கு மீனிங் என்ன? இப்போ நான் சொல்கிறேன் கிராஅ அப்படின்னு ஒன்று இருக்குது, திலாவா அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் முரத்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது மூணுமே வந்து குர்ஆன் ஓதுதலுக்கு பயன்படுத்துவாங்க. என்ன வித்தியாசம்? திலாவாக்கும் முரத்தலுக்கும் என்ன வித்தியாசம்? முரத்தலும் தஜ்வீதும் ஒன்றா வேறு வேறையா? முரத்தலுக்கு இன்னொரு தர்த்தீல்னு சொல்லுவாங்க, தர்த்தீலும் தஜ்வீதும் ஒன்றா. கிராஅனா என்ன, ரிவாயானா என்ன, அஹ்ருஃப்னா என்ன, இதுக்கெல்லாம் உள்ள ஒற்றுமைகள் என்ன, வேற்றுமைகள், இதெல்லாம் நமக்கு தெரியும். தெரிஞ்சாதான் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிற அந்த குர்ஆனுடைய எக்ஸாக்ட் ஆங்கிள் என்னங்கிறது நமக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அதெல்லாம் தான் நம்ம பார்ப்போம். அதுக்கு இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் அவசியம். எதுக்கு ஹிஸ்ட்ரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க தஜ்வீதை பற்றி அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு காரணங்களுக்காக உங்களுக்கு ஹிஸ்ட்ரியை சொல்கிறேன். ஒன்று, குர்ஆனுடைய டீச்சர்ஸுக்கு ஃபஸ்ட்டு குர்ஆன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். வரலாறு ரீதியாக இன்றைக்கி நம்ம பார்க்குற முஸ்ஹப் எந்த டெவலப்மெண்ட் எல்லாம் தாண்டி கையில் வந்திருக்குது அப்படிங்கிறது தெரியும். அப்படி தெரிஞ்சால் தான் இந்த முஸ்தஷ்ரிகீன் ஓரியன்டலிஸ்டுகளுடைய அந்த குழப்பங்களில் முதல்ல நீங்கள் மாட்ட மாட்டீங்க. பிறகு யாராவது கேட்டால் அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், தெளிவு கொடுக்க முடியும். இதுவே ஒரு சரியான ஒரு தாவாவாக அமையும், ஈமான வலுப்படுத்தக்கூடிய விஷயமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். ஸோ ஃபஸ்ட்டு அது டீச்சர்ஸ் உங்களுக்கு தெரியணும் இன்ஷா அல்லாஹ். இது அந்த ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, இந்த லாங்குவேஜுடைய டெவலப்மெண்ட் ப்ளஸ் இந்த ஹிஸ்டாரிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இதெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி நம்ம இருக்கிற முஸ்ஹஃபில் பார்க்குறோம். அந்த டெவலப்மெண்ட்ஸ்லாம் தெரியும் போது லாங்குவேஜுடைய டெவலப்மெண்ட்ஸ் சேஞ்சஸ், இந்த ஹிஸ்டாரிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் குர்ஆன் ஓதும் போது அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க ஈஸியாக. இப்போ சிலது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் இல்லையா? ஹிஸ்டாரிக்கலாக டாட்ஸ் எல்லாம் எப்போ வந்துச்சு சொன்ன ஞாபகம் இருக்கா? Yes sir. Class இருக்கே, கிளாஸ் நடுவில் கூப்பிடணுமா? ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு கூப்பிட்டுக்கிறேன். அர்ஜென்ட் இல்லைன்னா கிளாஸ் டைம். எஸ், டைமில் கூப்பிட்றாங்க. யாரும் கூப்பிட்டா நீங்களே சொல்லிடுங்க. ஏன்னா இது என்டர்டெயின்மெண்ட் கிளாஸ் இல்லை. நடுவில் இப்போ நம்ம அந்த எழுத்துக்களில் டெவலப்மெண்ட்லாம் பார்த்தோம், டாட்ஸை பற்றி பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? டாட்ஸ் எப்போ வந்துச்சு? அப்போ அதை வச்சு பார்க்கும்போது ரீட் பண்ணும்போது சில விஷயங்கள் ஈஸியாகும். அப்புறம் இந்த ஹம்சா பற்றி சொன்ன ஞாபகம் இருக்கா? இப்போ அதை வச்சு பார்க்கும்போது இந்த ரைட்டிங்கில் ஏன் இப்படி வருது அப்படிங்கிறதுல அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ பிளைண்டாக நீங்கள் எதையும் பண்ணாமல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுவீங்க. இதுக்கான ரீசன் என்ன, இதுக்கான லாஜிக் என்ன அப்படின்னு புரிஞ்சு ஓதுவீங்க. என்னோட டார்கெட் என்ன அப்படின்னா, இந்த கோர்ஸ் முடியும் போது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முஸ்ஹப் எடுத்து ஓதுனீங்கன்னா ஒவ்வொரு சிம்பிளையும் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. அது என்ன சிம்பிள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது? இப்போ ஒரு லெட்டருக்கு மேலே ஒரு ஸ்லாண்டிங் லைன் வருது, அதுக்கு என்ன பேர்? என்ன பேர் இருக்கு?
வழக்கமாக என்ன சொல்லுவாங்க? ஜபர் அப்படின்னு சொல்லுவாங்களா? அது ஜபர்னு சொல்லக்கூடாது. நம்ம அரபி லாங்குவேஜ் படிக்கிறோம், அரபியில் ஜபர்ன்ற பேர் கிடையாது. அது பேர் என்ன? ஃபத்ஹா. ஃபத்ஹா அப்படின்னா என்ன? ஃபத்ஹா அப்படின்னா ஓப்பன் பண்ணுறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த சிம்பல் வந்துச்சுன்னா நம்ம மவுத் ஓப்பன் ஆகும். அப்போ அந்த சிம்பலை பார்க்கும்போது அதோடைய மீனிங் உங்களுக்கு இமீடியட்டாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மீனிங் அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும், இங்கே என்ன ஆக்ஷனை நம்ம செய்யணும் அப்படின்னு. ஃபத்ஹானா ஓப்பனிங், அப்போ நம்ம மவுத் ஓப்பன் ஆகணும். கஸ்ரா அப்படின்னா பிரேக்கிங், நம்ம வந்து ஜா பிரேக் ஆகி கீழே இறங்கணும். தொம்மா அப்படின்னா என்சர்க்கிளிங், அப்போ நம்ம வந்து லிப்ஸ் வந்து சர்க்கிள் ஷேப்புக்கு வரணும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி ஒவ்வொரு சிம்பலுக்கும் மீனிங் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்போ நீங்கள் பார்க்கும்போது அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே போவீங்க. இங்கே ஏன் இப்படி ஓதுறோம், ஏன் இப்படி ஓதுறோம்னா இப்படி தான் ஓதணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறது இல்லை. ஏன் இப்படி ஓதுறோம்னா இதுக்கு ரீசன், இந்த சிம்பலுக்கு பேர் இது, அந்த காரணம் இது, அதனால் இந்த இடத்துல நம்ம இப்படி ஓதுவோம் அப்படின்னு. அப்போ நீங்கள் வந்து டீகோடிங் பண்ணுவீங்க. கோடிங் தெரியுமா? கோடிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோடிங், டீகோடிங், அங்கே அதான் அங்கே என்ன இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த ஆங்கிள் தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு இனிமேல் வரக்கூடிய கிளாஸஸ்க்கு இது வரைக்கும் வந்ததெல்லாம் ஃபவுண்டேஷன். ஆல்ரெடி நம்ம 3 கிளாஸஸ் மிஸ் பண்ணியிருக்கிறோம் மழையில், இல்லையா? அந்த 3 கிளாஸஸில் இருந்திருந்தால் இந்நேரம் நம்ம இந்த ஹிஸ்ட்ரியை முடிச்சிட்டு இருப்போம். சரி, ஃபைன். கதர் அல்லாஹு மா ஷா ஃபஅல். இப்போ வரக்கூடிய கிளாஸஸ் நம்ம இதான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இது எல்லாத்துக்கும் ஃபவுண்டேஷன் என்ன? இந்த ஆங்கிள். ஓரியன்டலிஸ்டுகள் கேட்கக்கூடிய கேள்விகள், அவங்க கொடுக்கக்கூடிய தாக்குதல்கள், இதுக்கு பதில்களும் தெளிவுகளும் இருந்துச்சுனாலே முக்கால்வாசி விஷயங்களை நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்க. இது வந்து குர்ஆனுடைய வரலாறு, குர்ஆனை பற்றின ஈமான் அந்த ஆங்கிளில் மட்டும் இல்லை. இன்றைக்கி நீங்கள் முஸ்ஹஃபில் என்ன பார்க்குறீங்களோ அதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் நீங்கள் படிக்கும்போது குர்ஆன் அப்ரோச் பண்ணும்போது ஒரு இந்த ரீசன் லாஜிக் ஆங்கிள்லேருந்து அப்ரோச் பண்ணுவீங்க, சும்மா பிளைண்டெல்லாம் அப்ரோச் பண்ண மாட்டீங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தோம் அப்படின்னு ஒரு குயிக் சம்மரி பார்த்தோம்னா, குர்ஆன் இறங்கின வரலாறு சம்பந்தமாக ஒரே ஒரு கிளிம்ஸ், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தோம். அதனுடைய கண்டினியூட்டி தான் அடுத்த கிளாஸில் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதாவது ரசூல்லாவுக்கு இந்த மாதம் வந்துச்சு, இந்த வருஷம் வந்துச்சு அப்படின்றது பார்த்தோம். 13 வருஷம் மக்கால இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் இறக்கப்பட்டதெல்லாம் மக்கி சுவர் அப்படின்றது பார்த்தோம். 10 வருஷம் மதினால இருந்தாங்க, அது அந்த சமயத்தில் வந்ததெல்லாம் மதனி சுவர் அப்படின்னு பார்த்தோம். அந்த மதினாவுடைய பீரியட் தான் வந்து ஹிஜ்ரி அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பின்னணியில் என்ன பார்த்தோம்னா, குர்ஆன் வந்து வருஷம் வருஷம் அவங்க ரமதானுடைய மாதத்தில் ரிவைஸ் பண்ணுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, ரிவைஸ் பண்ணுவாங்க. ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டர் இருந்துச்சு. எந்த ஆர்டர்? அது ரிவீல்டு ஆர்டர் இல்லை, இறக்கி வைக்கப்பட்ட ஆர்டர் இல்லை. அல்லாஹ் அந்த இப்போ நம்ம பார்க்குற மாதிரி சூரத்துல் ஃபாத்திஹால இது அந்த மாதிரி ஆர்டரில் அவங்க ரிவைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். கடைசி வருஷம் மட்டும் 2 தடவை ரிவிஷன் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இப்போ சஹாபாவில் இவங்கெல்லாம் குர்ஆனுடைய எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாங்க அப்படின்னு சில பேர்களை பார்த்தோம். அப்துல்லா பின் மஸ்ஊத் அவங்க பேரை பார்த்தோம். Abu Bakr, Umar, Usman, Ali obviously அது தெரியும். அப்புறம் அன்சார் சஹாபாக்களை Zaid ibn Thabit al Ansari, Ubayy ibn Ka'b al Ansari, இந்த நேம்லாம் பார்த்தோம். அபு மூசா அல் அஷ்அரி யெமனி, அவங்களெல்லாம் பார்த்தோம். இந்த நேம்ஸ் எல்லாமே நம்ம ஹிஸ்டரியில் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ இந்த பேக்ரவுண்ட், ஸோ குர்ஆன் வந்துச்சு, இவங்கெல்லாம் வந்து டேரெக்டாக ரசூல்லா கிட்ட ஓத கற்றுக்கிட்டாங்க. அப்புறம் ரசூல்லா கிட்டேருந்து அவங்க சொல்ல சொல்ல இதை எழுதின மக்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு காத்திபுல் வஹி, ஒருத்தர் இருந்தால் காத்திபுல் வஹி, நிறைய பேர் இருந்தால் குச்சாபுல் வஹி அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த ரெண்டு செட் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க இல்லையா? அதாவது குர்ஆன் இறங்கும் போது ரசூல்லா கிட்ட நேரடியாக தானே கற்றுக்கிட்ட அந்த ஓதுதலை கற்றுக்கிட்ட மக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் ரசூல்லா சொல்ல சொல்ல நேரடியாக உட்காந்து அதை எழுதின மக்கள் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்லேருந்து தான் இந்த பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அது ரசூல்லா காலத்தில் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது ஹுலஃபா ராஷிதின் காலத்தில் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, ஹசன் இவங்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது, அப்புறம் உமவி காலத்தில் என்ன டெவலப்மெண்ட்ஸ் நடந்தது, அப்பாசியா காலத்தில் என்ன நடந்தது, அப்புறம் நம்மளுடைய காலகட்டம் என்ன நடந்தது, இதெல்லாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் 4 கிளாஸஸ் வரும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஓதுதல் பாயிண்ட்டுக்குள்ளே போயிடுவோம். அப்போ தான் மஹ்ரஜ், சிஃபாத் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வரும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் ரூல்ஸ். இந்த பேக்ரவுண்ட் தெரிஞ்சுன்னா அந்த ரூல்ஸ் எல்லாம் ஈஸி. இந்த பேக்ரவுண்ட் முக்கியம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்னைக்கு கிளாஸ் இதோட கன்க்ளூட் பண்ணுறோம். இன்றைக்கி நான் வந்து ஒரு half an hour late, sorry, உடம்பு சரியில்லை, அதனால் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு.